வணக்கம். என்னடா தீபாவளி அன்னைக்கு எல்லாரும் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க, நீ மட்டும் பாம்பு பின்னாடி சுற்றிட்டு இருக்க அப்படின்னு பார்க்குறீங்களா? நான் வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேங்க. வீட்டுடைய வாசலில் அந்த அப்பார்ட்மெண்ட் வாசலில் ஒரு பாம்பு ஒன்று நின்றுட்டு இருந்தது. பக்கத்தில் என்ன பாம்புன்னு பார்க்கலான்ட்டு வண்டியை நிறுத்திட்டு பக்கத்தில் போய் பார்த்தேன். பார்த்தா இவன் பேர் மோதிர வளையன். உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மோதிர வளையன் மாதிரி அப்படியே உருண்டை உருண்டையாக இருக்கும். முன்னாடி மட்டும் கருப்பு கலரில் ஒரு கோடு, ரெண்டு கோடு இருக்கும் தலைக்கு பக்கத்தில். சுத்தமாக விஷமே இல்லாத பாம்புங்க. என்னடா மித்தவங்க யாராவது கண்ணில் பட்டுருச்சுன்னா அடித்து கொன்றுவாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் அவனை துரத்தி ஒன்றும் இல்லை, பிடிச்சி கொண்டு போய் எங்கேயா விடலான்னு நினச்சேன். ஆனால் அவன் என்னை பார்த்தோன்னே அவன் வேக வேகமாக ஓட ஆரம்பித்தான். சரி, நான் எப்படியோ பிடிச்சிடலான்ட்டு அவன் கையை பின்னாடி வாலை பிடிக்க பிடிக்க போனேன். அவன் என்னை விட ஸ்பீடாக போய் ஓடி ஓடி ஓடியே போயிட்டான். ஸோ எப்படியோ புதற்குள்ளே போய் பூந்துட்டான். சரி, திருப்பி வரமாட்டாங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் திருப்பியும் அப்படியே கிளம்பி என் வேலையை பார்க்க போயிட்டேன். ஆங்கிலத்தில் இவன் பேர் என்ன தெரியுமா? காமன் ட்ரிங்கட் ஸ்னேக்குன்னு பேருங்க. சரி, இந்த மாதிரி பாம்பு பார்த்தீங்கன்னா தயவுசெய்து கொன்றாதீங்க. சுத்தமாக விஷமே இல்லாத பாம்பு. பாம்போட முக்கியத்துவம் உங்களுக்கே தெரியும். பல கடவுளர்களுக்கு அது வாகனமாக இருக்குது. அடுத்த வர காணொளிகளில் பாம்புடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கலாம்.